ாய் ஹல்ல நமஸ்காரப்பா யாத்தாரிக்ள உஷாரோல்லாரி நிகழ தூ சௌம யூட்டூப் நிகழபுர பர்புர எஞ்ச செலன் மல்தல சிம்பல் செலன் மல்திக் கிராண்ட் மல்திப்பார எங்களு அண்ட் எஞ்ச மொத்த செலன் மல்தூலி இன்னும் மெகுதிர் பத்த அல்ல ஒட்டு செலன் மல்த ಸೆಲೆಬ್ರೇಷನ್ ಪಂಡ ದೀಪ ಪೊತ್ತ ಇನ್ನ ಬುಕ್ಕ ಪಟ್ಟಕಿ ಬುಡ್ನ ಆತ್ತಿ ಬುಕ್ಕ ಪೆತ್ತಲೆ ಪೂರ ಒಂದು ಪೂಜೆ ಮಲ್ಪ ಅಂಚೆ ಅಂಚ ಮಲ್ತನ ತಿರ್ತವಾಡಿ ಅನ ಮಂಗ ಬಲೆ ಅಂಚ ಪೂರ ರೆಡಿ ಮಲ್ತುದ ನನ್ನ ಪೊತ್ತವುಡ ಆತ್ತೆ ಅಂಚ Io sono un'altra cosa. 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 துளசி பூஜை புராத்து கோ பூஜை மல் பார்ப்பாயே ീപ നോടി നോടി കണ എന്താ दोसा డెకరేషన్ పురతాల మల్తి జా సింపల్ అది పూటు సస్తిని ఉడుపాయ దీపదీతు చా విజేజ పటకి ఉడ్రషూరు ఇందెక్కు తులుటు బెదురు ఉండేది ఉంది మన கொன்த்தண்டலேஞ்சி அவு அப்ப தீன்கல்ட்டி அண்ட் பிஸ்தூல் லா சூட் மல்து உண்டு பயல பதரை ஆட்டத்து ஆட்டத்துக்கு ஆ அடளை சனக்க சுக்க சுத்து நெல சக்க லக்க லக்க நெனக்க இந்த ஆட்டிய ஒரே மாத்தற கூடாது ஆல்பாஜிதுடியா எனக்கு

అక్కడ నాతిన అబా ఏ వస్తువు ఇక్కడ

anne song jori du anne song